Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். செய்தியின் தலைப்பு, கர்த்தரோடே இணைந்து நடவுங்கள். ஆதார வசனம் ஏசாயா முப்பத்தி ஐந்தாம் அதிகாரம் நான்கு ஐந்து வசனங்கள். உங்கள் தேவன் பதிலளிக்கவும் வருவார், அவர் வந்து உங்களை ரட்சிப்பார் என்று சொல்லுங்கள். அப்பொழுது குருடரின் கண்கள் திறக்கப்பட்டு செவிடரின் செவிகள் திறவுண்டு போம். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, கிறிஸ்துவ வாழ்வு என்பது தனித்து நடக்கிற வாழ்வு அல்ல, ஏதோ ஒரு புதிரான வாழ்வும் அல்ல. கிறிஸ்துவோடு இணைந்து நடக்கிற வாழ்வு அது அற்புத வாழ்வு. நாளைக்கு என்ன நடக்கும், எப்படி நடக்கும் என்பது நமக்கு தெரியாவிட்டாலும் நல்லதாகவே நடக்கும். யார் கெடுத்தாலும் நன்மையானதாகவே மாறும். இது வெற்றியில் துவங்கின வாழ்வு, அதாவது ரட்சிப்பில் எதிரியின் கையிலிருந்து சிங்கத்தின் வாயிலிருந்து காப்பாற்றப்பட்ட ஆட்டை போல நாம் விடுதலையாக்கப்பட்டோம். அந்த வாழ்வு பிரித்து எடுக்கப்பட்ட வாழ்வு, வெற்றியிலேயே நிறைவு வரும். இதில் நாம் தெளிவாக இருக்க வேண்டும். ஃபைனலாக நித்திய ஜீவனை அடைவோம். இரண்டாம் மரணம் நமக்கு இல்லை. இந்த இருவர் இணைந்து நடக்கிற வாழ்வில் நீங்கள் கற்பனைக்கு கொண்டு வாருங்கள். ஒரு சாக்கு போட்டி அந்த காலத்தில் ஸ்கூலில் அதில் நடக்கும். இப்போல்லாம் நடக்கிற மாதிரி எனக்கு தெரியல. ஒரே ஒரு சாக்கு, ரெண்டு பேர் இருப்பார்கள். ஒருவருடைய லெஃப்ட் இன்னொருவருடைய ரைட் லெக்கு உள்ளே விட்டு கொள்வார்கள். அது ரெண்டு பேர் சேர்ந்து சாக்கை பிடித்து கொள்வார்கள். அடுத்த ஆளுக்கு ஒரு கால் வெளியில் இருக்கும். இப்போ ஓட சொல்வார்கள், ஓடுவார்கள், நடப்பார்கள், ரெண்டு பேர் இணைந்து போவார்கள். இதை ஞாபகப்படுத்திக் கொள்ளுங்கள். இருவர் தங்கள் தங்கள் ஒரு காலை சாக்குக்குள் விட்டு அடுத்த கால் வெளியில் இருந்தால் இணைந்து ஒரே நேரத்தில் ஸ்டெப் எடுத்து வைத்து வேகமாக ஓடி ஜெயிப்பதை பார்த்திருப்பீர்கள். இது போலத்தான் நம்முடைய வாழ்வு. இருவரும் ஒன்று போல நினைத்து காலை எடுத்து வைக்க வேண்டும். இப்படித்தான் நம் வாழ்வும் கிறிஸ்துவ வாழ், கிறிஸ்துவும் சேர்ந்து வாழக்கூடிய வாழ்வு. தனிப்பட்ட வாழ்வு நமக்கு இல்லை. நாமும் கிறிஸ்துவும் இணைந்த வாழ்வு. நாம் அவரை பார்க்காமல் இருக்கலாம், தொடாமல் இருக்கலாம், ஆனால் அவர் நம்ம கூடவே இருக்கிறார். கூப்பிடும் பொழுதெல்லாம் வருகிறவர் அல்ல, கூடவே இருக்கிறவர். இதை நாம் மறந்துவிடக்கூடாது. நம்மை இவர் யாருமே கை நீட்டி எடுக்க முடியாதபடி இருந்த உலையில் குழியான சேற்று இருந்த நம்மை இவள் இவள் எனக்கு வேண்டும் என்று எடுத்தார். யாரும் அதை செய்ய முடியாது, யாரும் எடுக்க முடியாது. அவ்வளவு பாதாளத்தில் கையை மனிதர்கள் நீட்டினால் கீழே போய்கொண்டுதான் இருந்தோம். தம் இரத்தத்தினாலே கழுவினார், உடன்படிக்கையின் பிள்ளையாய் இணைத்தார். அவருடையது எல்லாம் நம்முடையது ஆக்கினார். பாருங்கள், ஒரே நேரத்தில் எவ்வளவு காரியம் நடந்திருக்கிறது என்று. பரலோகத்தில் இவைகளெல்லாம் ரெஜிஸ்டர் ஆகிவிட்டது. நீ வெட்டி எடுக்கப்பட்ட கண்மலையும் தோண்டி எடுக்கப்பட்ட துறவியும் பார் என்றார். நீ எங்கே கிடந்த, இப்ப பார் என்கிறார். நினைவுபடுத்திக்கொள் என்கிறார். எங்கே கிடந்தோம்? ஆவியில் மரித்து போய் இருந்தோம், கிருபையற்று கிடந்தோம், அந்தகாரமாகவே இருந்தோம், நாதியற்று கிடந்தோம், தேவனுக்கு துரோகிகளாக இருந்தோம். இப்படி கிடந்த நம்மை கழுவி உரிமை கொடுத்து நடுவீட்டில் வைத்து சீராட்டி இவர் விட்டு விட்டு போய்விடுவாரா?
மரண பரியந்தம் சகல நாட்களில் நான் உன்னுடனே இருக்கிறேன் என்றவர் மறந்து போகிறவரும் அல்ல, மறுத்து விட்டு போகிறவரும் அல்ல. அவர் மனிதன் அல்லவே. இன்றைய செய்தி என்ன என்றால், அவர் நம்மை கைவிடுவாரோ என்பதும். சாக்கு போட்டியில் எப்படி அவர் நம்மை இருக்கும்போது நாம் எங்கேயோ வலப்பக்கம் இடப்பக்கம் பார்த்து கொண்டு தேங்கி நிற்கிறோமே, இந்த இரண்டும் இணைந்துதான் இன்றைய செய்தி. அதாவது அவரோடு நம்ம இணைந்து நடக்காமல் வேறு எங்கே பார்த்து கொண்டிருக்கிறோம். இப்ப திருப்புகிறார், நம்முடைய பார்வையை திருப்புகிறார். நான் உன்னை கைவிட மாட்டேன், நீ என்னை பார்த்து கொண்டு நட என்பதுதான் இரண்டு இணைந்துதான் செய்தி. ரட்சிக்கப்பட்ட பின் நாம் தொடர்ந்து சொல்லி வருவது நம்முடைய பங்கு உள்ளது, அதில் நம்முடைய விலைக்கிரயம் உள்ளது, அதை நாம் மறந்து விடுகிறோம். ரட்சிப்பு மட்டும்தான் இலவசம். வாக்கு கொடுத்தாரே, ஏன் இன்னும் நடக்கவில்லை என நாம் அவரின் பங்கை கிரியை பார்க்கிறோம். நம்முடைய கிறிஸ்தவ வாழ்க்கை எப்படி ஆகிவிட்டது என்றால், போன வாரம் கொடுத்த செய்தி இப்படி அவர் நடக்கலையே, ஜனவரி கொடுத்த செய்தி இப்படி இன்னும் நடக்கலையே என்று அவருடைய பங்கை மாத்திரம் நாம் பார்க்கிறோம். அவர் அவரது காலை சரியாக எடுத்து வைத்தான் ஓடுகிறார், நடக்கிறார். நாம் தான் நம் பாதையை மறந்து நாம் செய்ய வேண்டியதை செய்யாமல் அசட்டையாக நின்று விடுகிறோம். கர்த்தர் எவ்வளவு வல்லமையாக செழிப்படுத்தி வைத்தாலும் நாம் அவருடைய இணைந்து நடந்தால் மட்டுமே இந்த வாழ்வு வெற்றியிலே நடந்து வெற்றியாகவே முடியும். ஏன் அவரோடு நடக்க முடியவில்லை? பழி வாங்க யோசிக்கிறோம். அல்லது ஏன் இத்தனை நன்மைகள் செய்தேனே, என்னை திரும்பி கூட அவர்கள் பார்க்கவில்லை என்று மற்றவர்களையே யோசிக்கிறோம். என்னை அப்படி நடந்தார்கள், இப்படி பேசினார்கள், திட்டம் போட்டு கழுத்தறுத்தார்கள், யோசித்து கொண்டே இருக்கிறோம். நம் பாதையை மறந்து விடுகிறோம். தேவ கட்டளையின்படி பிரமாணத்தின்படி வாழ முடியுமா என்ன? எல்லாரும் அப்படியா வாழ்கிறார்கள் என்று எட்டி எட்டி பார்க்கிறோம் வெளியே. என்னிடம் என்ன குறை இருக்கு? சபைக்கு போறேனே, ஞாயிற்றுக்கிழமை ஆராதனை கலந்து கொள்கிறேன், தசமபாகம் கொடுக்கிறேன், காணிக்கை செலுத்துகிறேன், இயேசுவை தவிர வேறு எந்த தெய்வத்தை நான் சிந்தையில் கூட நினைப்பதில்லை என்று நமக்கு நாமே மார்க் போட்டுக் கொள்கிறோம். இதையெல்லாம் செய்ய வேண்டியது. பிள்ளைங்க ஆண்டவருடைய குடும்பத்தில் வந்துவிட்டால், தெய்வ குடும்பத்தில் வந்துவிட்டால் நமக்கு என்று புரோட்டோக்கால் இருக்கிறது, இது நாம் செய்ய வேண்டியது. இது செய்தால்தான் இது கிடைக்கும் என்பது பிரமாணம் அல்ல. நியாய பிரமாணத்திற்குள் போய்விடக்கூடாது. கிருபையின் காலத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். கிருபை எதற்கு கொடுக்கப்படுகிறது? நாம் செய்ய வேண்டியதை செய்வதற்கு. நம்முடைய ஆவி, ஆத்தும, சரீரம் அவர் தங்கியிருக்கிற ஆலயமாக எடுத்துக்கொண்டார். இதை நாம் அவருடைய துணை கொண்டு காத்து கொண்டு அவரோடு இணைந்து நடக்க வேண்டும் என்பதை இன்று கேட்டு பெற்று கொள்வோமாக, ஞாபகப்படுத்திக் கொள்வோம். அவரது துணையின்றி உதவியின்றி நம்மளால் எதுவும் செய்ய முடியாது என்பது தெளிவு பிறக்க வேண்டும். யோவான் பதினைந்து ஐந்து. இது என் வாய் தானே, நான் தான் அதிகமாக பேசுகிறேன், நான் தானே குறைச்சிக்கொள்ளணும், நான் தானே அந்த வேண்டாத நண்பனோட போனேன், நான் தானே இருத்து கொள்ள வேண்டும் என்று நினைக்கிறோம். நம்மால் முடியாது. என் வாய்க்கு காவலை வையும், உதட்டின் வாசலை காத்துக்கொள்ளும் என்று ஜெபிக்க வேண்டும். அவர்தான் இதற்கு காவல் வைக்க வேண்டும் என்பதில் கவனம் வேண்டும்.
கால்கள் வலுவாதபடி என் கைகள் குற்றம் செய்யாதபடி காத்துக்கொள்ளும். வேதத்தின் மகத்துவங்களை பார்க்க என் கண்களை திறந்தருளும். இப்படி எல்லா அவயங்களையும் ஒப்பு கொடுத்து ஒப்பு கொடுத்து ஜெபிக்க வேண்டும். புதிய இருதயத்தை என்னிலே சிருஷ்டியும், நிலைவரமான ஆவியனிலே புதுப்பியும். இப்படி கேட்டவுடன் பெற்றுக்கொண்டோம் என்ற நிச்சயத்தில் அந்தந்த உறுப்புகளை எப்படி காக்க வேண்டுமோ அப்படி காக்க வேண்டும். நமக்கு பொறுப்புள்ளது. கிறிஸ்துவன் என்றால் செயல்படுகிறவன் என்று அர்த்தம், பொறுப்புள்ளவன் என்பது அர்த்தம். நம்முடைய வாழ்வு விசுவாச அடிப்படையில் போக வேண்டும். சங்கீதம் நூற்றி நாற்பத்தி மூணு எட்டு பத்து வசனங்களை தாவீது ஜெபித்தது போல அவருடைய உதவியை நாம் கேட்க வேண்டும். இப்படி நம் வழியை நாம் கிளியர் பண்ணி கொண்டே போகும்போது, ஆயத்தமாகும்போது, கர்த்தர் இதோ நான் எல்லாவற்றையும் புதிதாக்கிறேன், பழி வாங்குவது என்னுடையது, நீ பழி வாங்காதே, யுத்தம் என்னுடையது, நான் அல்லவா உனக்காக யுத்தம் செய்கிறேன், சும்மா இரு என்று ரோமர் எட்டு முப்பத்தி ரெண்டை ஞாபகப்படுத்துவார். என்ன ரோமர் எட்டு முப்பத்தி ரெண்டு? தம்முடைய சொந்த குமாரன் என்று பாராமல் நமக்கு எல்லாருக்காகவும் அவரை ஒப்பு கொடுத்தவர். அவரோடே கூட மற்ற எல்லாவற்றையும் நமக்கு அருளாதிருப்பது எப்படி? ரட்சித்தேன் எடுத்து கொண்டு வந்து விட்டவனை அப்படி விட்டு விட்டு போய் விடுவானா? உன்னை எங்கிருந்தாய் என்பது உனக்கு தெரியுமா? அதற்கு ஓசியா ஒன்பது பத்தை வாசிக்க வேண்டும். வனாந்தரத்திலே திராட்சை தோட்டத்துக்குள் இருந்த திராட்சை கொடி நம்ம இல்லைங்க. வனாந்தரத்திலே ஒரு திராட்சை கொடியை கண்டுபிடிப்பது எவ்வளவு சிரமம் என்பது உங்களுக்கு தெரியும். எவராலும் முடியாது. அப்படி அந்த கொடியை நம்மை கண்டுபிடித்து கொண்டு வந்து நாட்டினார். நல்ல திராட்சை ரசத்தை நல்ல கனிகளை கொடுக்கும் என்றுதானே நாட்டினேன், எப்படி கசப்பான கனியை கொடுத்தது என்று கேட்கிறார். உன்னை நான் எங்கிருந்து கண்டுபிடித்து கொண்டு வந்தேன்? அதை நாம் நினைக்க வேண்டும். அவர் எல்லாவற்றையும் அவர் நேர்த்தியாக செய்தார். இதுவரை நீங்கள் பார்க்காத கேளாத சத்தியம் ஆசீர்வாத பாதை இன்று உங்களுக்கு தெரியும், புலப்படும். ஏனென்றால் உங்கள் செவிகள் திறக்கப்படுகிறது, உங்கள் கண்கள் திறக்கப்படுகிறது. அவர் திறந்தால் மட்டும்தான், லீதியாளுடைய கண்களை திறந்தால் அவள் கண்டு கொண்டாள் சத்தியத்தை. அப்படி நமக்கு கண்கள் இருந்தாலும் செவிகள் இருந்தாலும் அவர் திறக்க வேண்டும். கேட்க வேண்டியதை கேட்க வேண்டும், பார்க்க வேண்டியதை நாம் பார்க்க வேண்டும். இதுவரை புரியாத சத்தியங்கள் இன்று உங்களுக்கு புலப்படும். இதுவே அடையாளம், நீங்கள் அவரோடு இணைந்து விட்டீர் என்பதற்கு அடையாளம். ஜெபிக்கலாம். தகப்பனே, அடியாள் உம்மை பிடித்தால் விட்டுவிட வாய்ப்பு உண்டு, நீர் என்னை இறுக பிடித்து கொள்ளும். உங்கள் வழியை காட்டுங்கள், உங்கள் பாதையை காட்டுங்கள், உங்கள் பிரமாணத்தை கற்றுக் கொடுங்கள், புரிந்து நடக்க கிருபை தாருங்கள். இயேசுவின் நாமத்தில் பிதாவே. இன்றைய சிந்தனைக்கு என் வழியை என் வழியை மாத்திரம் செவையாக்கி கொண்டு அவரோடு நடப்பது எப்படி என்பதிலேயே நான் கவனமாக இருப்பேன். ஆமேன். ஹல்லேலூயா.